Hey, excuse me, Mr. Kandasamy, ஒரு காஃபி குடிப்போம், come with me. Excuse me, Mr. Kandasamy, ஒரு லாங் டிரைவ் போலாம், come with me.
Hello, இது Son of Cycle கடை கந்தசாமின்ற வீடு தானே?
இஞ்சப்பா உங்களுக்கு தான் ஃபோன் விடிய காத்தால அடிச்சிட்டு நம்மகிட்ட எலெக்ஷன் தானே வந்திருந்து சோஃபால இருந்த கதை எங்க யார் வெல்லுவாங்களா தோப்பாங்களேன்னு அடிச்சே வினம் விடிய காத்தால. சரி, நான் வேலைக்கு போயிட்டு வரேன், நீங்கள் வந்து கதை எங்க.
இங்கே வேலைக்கு போகிறது இருக்கட்டும், இந்த பிரேக் டைமில் போய் போட்டை போட்டுரும் என்ன.
சரி, இந்த படி எங்க போன கதை எங்க அந்த லைன்ல கண்ணிதமா நிக்குது.
ஹலோ, Son of Cycle Kadai Kanthasamy speaking. நீங்கள் யார் கதைக்கிறீர்கள்?
டேய், எப்படியடா இருக்கிற? மறந்து போன என்ன?
ஹலோ, உங்களோட குரல் எனக்கு பிடிபடையில், நீங்கள் யார் கதைக்கிறீர்கள்?
மறந்து போன என்ன? மறந்து போன? என்ன செய்கிறது, canada உன்னை மாத்திட்டுது.
இல்லை, உண்மையாக எனக்கு விளங்கல, நீங்கள் யார் கதைக்கிறீர்கள்?
டேய், நான் தான்டா உன்னோட அஞ்சாம் வகுப்பு படிச்ச உரும்பிராய் ஹிந்து காலேஜில் அஞ்சாம் வகுப்பு உன்னோட படிச்ச தாசடா.
உரும்பிராய் ஹிந்து காலேஜ் அஞ்சாம் வகுப்பு தாஸ். உண்மையாக எனக்கு ஞாபகம் இல்லை. அந்த பேர் வழியிலும் எனக்கு ஃப்ரெண்ட் இருந்ததா எனக்கு தெரியல.
ஓஹோ, கனடாக்கு வந்தோடனே எங்கட ஸ்ரீலங்கன் ஃப்ரெண்ட் எல்லாரையும் மறந்தாச்சு என்ன?
அப்போ நீங்கள் கனடாவில் இல்லையே?
நான் கனடால இல்லை, அக்காட மகள் இந்த கல்யாண வீட்டுக்கு விசிட்டர் விசாவில் வந்த நான். அண்டைக்கு உரும்பிரா கெட்டுக்கதற்கு போனான். அண்டைக்கு எல்லாரையும் சந்திச்சு நான். நீ வரையில நான் உன் நம்பர் கிடைச்சி அதை அடிச்சு நான். எப்படி இடம் இருக்கிற?
நான் இருக்கிறனால நீங்கள் அஞ்சாம் வகுப்பு தாஸ், எனக்கு உண்மையாக ஞாபகம் வரல.
சரி விடு, அதை விடு. கனடாக்கு வந்துட்டு உன்னை பார்க்காம போகிறதை பின்னேரம் ஒரு இடம் போயிடாத, நான் வீட்டை வாரேன் என்ன?
என்னடா எனக்கு ஞாபகம் இல்லை என்று சொல்லும், வீட்டை வர்றேன்னு சொல்கிறானப்பா. அஞ்சாம் வகுப்பு தாஸ், அஞ்சாம் வகுப்பு என்னோட படித்த தாரணிய ஞாபகம் இருக்குது, தாச ஞாபகம் இல்லை எனக்கு. என்ன பண்டைக்கு வேலையால் வெள்ளனை வந்துட்டீர்? வளமையா 4 மணிக்கு தான் வாரநீர், இன்றைக்கு 2:30க்கு வந்து நிற்கிறீர்.
உங்களோட ஃப்ரெண்ட் வாரண்ட் இல்லை சொன்னவர், வீடு குப்பையா கிடக்குது, தான் வெள்ளனை வந்துறான், நீங்கள் ஒன்றும் செய்ய மாட்டீங்களான்ட்டு தெரியுமா தான் வந்தனான்.
இஞ்சப்பா டோர் பெல் அடிக்குது, ஆள் வந்துட்டு போல திறந்து விடும். ஹலோ, நீங்களே அந்த ஃபோன் காய்ச்சி நீங்கள்?
என்னடாப்பா இப்போ நீங்களே அஞ்சாம் வகுப்பு உன்னோட படித்த தாசடாப்பா.
வீட்டை வந்துட்டீங்கள், வாங்க வந்துருங்கோ சோஃபாவில். என்ன தண்ணி குடிக்கிறீங்களோ கோப்பி குடிக்கிறீங்களோ? சீனி எல்லாம் போடலாமா உங்களுக்கு?
அவருக்கு நெஸ்கபே தான் பிடிக்கும்னு நினைக்கிறேன், கேளுங்கோ.
அவருக்கு நெஸ்கபே பிடிக்குமெண்டு என்னண்டப்பா உமக்கு தெரியும்?
உரும்புரையாக்களுக்கு நெஸ்கபே பிடிக்கும். அப்ப என்னோட 2-3 உரும்புரையாக்கள் வேலை செய்யணும், நடுக நெஸ்கபே தான் குடிக்கிறவே, அதான் அவர்கிட்ட கேட்டு நான்.
உங்களுக்கு நெஸ்கபே அப்போ பிடிக்கும்?
என்னடாப்பா உண்ட வைஃபே சொல்லி போட்டா ஒரு பிரியாக்களுக்கு நெஸ்கவே பிடிக்குமாண்டு. பிறகு நான் என்னண்டு குடிக்காம இருக்கிறது? ஊத்த சொல்லப்பா.
எப்படி சுகந்தி அக்கா இருக்கிறா? இப்பவும் டீச்சிங் தான் செய்யறாவோ?
உமக்கு சுகந்தி அக்காவை என்னண்டப்பா தெரியும்? யாரப்பா சுகந்தி அக்கா? எனக்கு தெரியாது. நீர் கேட்கிறீர் வந்தாள்கிட்ட.
என்னன்னு தெரியுமெண்டாலப்பா, என்னோட ஒரு கேர்ள் படிச்சவ, உரும்பிராயில இருந்து வாரவ, ஏஎல் டியூஷனுக்கு வாரவ, அவ சொன்னவ தந்த மூத்த அக்காட பேர் சுகந்தி என்று. அப்ப உரும்பிராண்டபடியா இவரும் உரும்பிராண்டபடியா நான் கேட்டேனப்பா தெரியுமோண்டு.
ஓ, உம்மோட ஏஎல் படிச்சவோட தமக்க சுகந்தி டீச்சர், அவ உரும்பிராய். அப்போ என்னோட இவர் அஞ்சாம் வகுப்பு படிச்ச ஃப்ரெண்டுகிட்ட நீங்கள் கேட்குறீங்க.
சரி, அதை விட்றாப்ப, எப்படியாடாப்பா ஃபேமிலி லைஃப் போகுது?
என்னத்த சொல்றது, ஃபேமிலி லைஃப் ஏதோ போகுது.
இல்லையப்பா, அவன் என்னத்தானேப்பா கேட்டவன் ஃபேமிலி லைஃப் எப்படி போகுதுன்னு, அதுக்கு நீர் என்னப்பா மறுமொழி சொல்லுறீர்? சரி தாஸ், என்ன பேர் சொன்ன நீங்கள்? தாஸ் என்று. தாஸ், உங்களோட ஃபேமிலி லைஃப் எப்படி போகுது?
எங்க சந்தோஷமா போறது, அவற்றை லைஃப் எப்பயோ போட்டுதே.
என்னப்பா ஏதோ சொல்லுறீர், முணுமுணுக்கிறீர், எப்பயோ போட்டுதோன்றீர், என்னத்தை விளங்க இல்லை எனக்கு.
என்னப்பா உங்களை போல என்ன அவர் லேட்டாய கட்டியிருப்பார், அவர் எப்பயோ கட்டியிருப்பார், அதை பற்றி நீங்கள் ஏன் கேட்குறீங்களா? அதை எப்பயோ போன லைஃப் போட்டுதப்பா, அதை ஏன் நீங்க பொறி பண்றீங்க?
எனக்கு ஒன்றுமாயே விளங்கையில். நீர் அஞ்சாம் வகுப்பு என்னோட படிச்ச நீர் என்ன?
டேய், என்னடாப்பா மறந்து போயிருக்கிறாடாப்பா, உன்னை பார்க்கத்தான் வந்திருக்கிற, நீ மறந்து போன சரியா மறந்து போன இந்த வேலை எவ்வளவு பிஸியே உனக்கு.
சரியப்பா, நீங்க உங்களோட ஃப்ரெண்டோட கதைச்சு கொண்டிருங்க, நான் போய் நண்டு குழம்பு வைக்கிறேன். என்ன
நண்டு குழம்பு எனக்கு வைக்கிறீரே?
உங்களுக்கு என்னப்பா நண்டு குழம்பு? இந்த டேட்டா உங்களோட ஃப்ரெண்ட் வந்திருக்கிறேன், அவருக்கு நண்டு குழம்பு கொடுத்தா பிடிக்கும் தானே?
உரும்பிராக்களுக்கு நண்டு குழம்பு பிடிக்குமே.
டேய், உனக்கு எந்த நேரமும் பகுடிதாடாப்பா. அஞ்சாம் வகுப்புல நீ விட்ட குளப்படிகள் என்ன, அதுகள் என்ன, இப்பவும் அதே குளப்படி. என்ன இன்றைக்கு ஒன்டாரியோ எலெக்ஷன் என்று அறிஞ்சன் Srilanka வில் கவர்மெண்ட் மாறினா இஞ்சையும் மாறுபடுமோ?
Srilanka வில் மாறினது ஏதோ உண்மைதான், அது ஒரு அரசியல் மாற்றம்தான். இந்த எலெக்ஷன் 4 வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கிறது, இந்த முறை ஒரு வருஷம் ஏர்லியாக நடக்குது. என்னடா சில சில இடங்களில் உடனே உடனே மாற்றங்கள் இருக்கிறது நல்லந்தானே.
இங்க வேற இப்போ கவர்மெண்ட் இல்லை, ஒரு 4 வருஷத்துக்கு எலெக்ஷன் வச்சு ஆக்கள் மாறினவன் ஆளை பிடிக்காட்டி மாற்றி போட்டு மற்றாள் பதவிக்கு வருகுது என்ன? அது கணக்கடாப்ப எங்களோட லைஃப்லேயும் இருந்தால் இவ்வளவு நல்லா இருக்கும் என்ன?
விளங்கையில் இல்லை, எனக்கு அஞ்சாம் வகுப்பில் நான் கதை பிடிச்சனோ பிடிக்கலையோ எனக்கு தெரியல. ஆனால் வந்து இங்கே வந்து இன்றைக்கு டக் போர்ட் வெல்லுறாரோ, டக் போர்டு என்ற பதவி பறி போகுமோ அது சொல்ல தெரியல. ஆனால் ஒன்று மட்டும் எனக்கு தெரியுது, இந்த வீட்டில் எனக்கான பதவி பறி போவதற்குரிய சாத்தியக்கூறுகள் எனக்கு தென்படுகுது. சரி, இந்த நெஸ்கவே சூடு ஆற முதல் என்ன பேர் சொன்ன நீங்கள்? ஓ, தாஸ். குடியுங்கோ. என்ன தாஸ்? ம். ஹலோ தாஸ், உங்களோட ஃபோன் தான் அடிக்குது. நீங்கள் நெஸ்கவே குடிக்கிற பிஸியில் உங்களோட ஃபோன் அடிக்கிற சத்தம் உங்களுக்கு கேட்கல என்ன?
ஹலோ, நான் பாஸ் கதைக்கிறேன், நீங்கள் யார் கதைக்கிறீர்கள்?
ஹலோ, நான் தானப்பா வீட்டேருந்து கதைக்கிறேன், ஸ்டோன்ல இருந்து. டியூஷனுக்கு போன மூத்த மகளை இன்னும் காணலையப்பா.
இரவாயிச்சுன்னு வீட்டை வர இல்லையாப்பா. கொஞ்ச நாளா நடவடிக்கையும் சரியில்லையாப்பா. நீங்கள் கனடால நின்றதெல்லாம் காணுமப்பா. கதிர வாங்கோ சிலோனுக்கு.
பார்த்தீங்களே தாஸ், நீங்கள் அஞ்சாம் வகுப்புல படித்த இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை மதித்து நீங்கள் என்ன பார்க்கத்தான் இந்த வீட்டை வந்த நீங்கள். பாருங்க என்ன நடந்திருக்கு உங்களோட வீட்டு என்று சொல்லி. சரி, எப்போ Srilanka வுக்கு திரும்பி போறீங்கள்? உங்களை கொண்டு ஏர்போர்ட்ல இறக்க ரைட் தேவைன்னா சொல்லுங்க, நான் வேலையை விட்டுட்டாவது கொண்டு போய் உங்களை இறக்கி விடுறேன். ஏண்டா நீங்கள் போனால் தான் எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம் என்ன?
Hey, excuse me, Mr. Kandasamy. ஒரு காஃபி குடிப்போம், come with me. Excuse me, Mr. Kandasamy. ஒரு லாங் டிரைவ் போலாம், come with me.